بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح.
வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநிலம் தழுவிய அளவில் 11, 12 ஆகிய தேதிகளில் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரங்களிலேயும் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிற வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிற நிலையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கன்னியாகுமரி மாவட்டம் சார்பாக இந்த மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் இந்த அழகிய மண்டபம் பகுதியிலே வைத்து இப்போது துவங்க இருக்கிறது. முஸ்லிம்களுக்கு எதிரான ஒவ்வொரு சட்டங்களையும் தொடர்ச்சியாக மத்தியிலே ஆளுகிற ஒன்றிய பாஜக அரசு காழ்ப்புணர்வோடு முஸ்லிம் விரோத போக்கோடு ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் நிறைவேற்றி கொண்டிருப்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இப்போது வக்ஃபு நிலங்களை அபகரிக்கிற விதத்தில் வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லிம்களிடத்திலே இருக்கிற வக்ஃபு நிலங்களை எல்லாம் சூறையாடி தங்களுடைய முஸ்லிம் விரோத போக்கை இவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிற விதத்தில் இந்த சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனை கண்டிக்கிற விதத்தில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தொடக்க நிகழ்வாக கண்டன கோஷங்களை மாவட்ட தலைவர் ஹுசைன் ஜவாஹிரி அவர்கள் இப்பொழுது முழக்கமிடுவார்கள். அதை திரும்ப உங்களுடைய கண்டன குரல்களாக பதிய வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இப்பொழுது இந்த கண்டன கோஷங்கள் எழுப்ப இருக்கின்றது. உங்களுடைய அந்த கோஷங்களை கரம் ஏந்தி நல்ல பலமாக சொல்ல வேண்டும் என்ற கோரிக்கையோடு இப்பொழுது ஆரம்பம் செய்வோம். அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
ஏழை மக்களின் நலனை காக்க,
ஏழை மக்களின் நலனை காக்க,
ஏழை மக்களின் நலனை காக்க
ஏழை மக்களின் நலனை காக்க
முஸ்லிம் முன்னோர்கள் வாரி கொடுத்த,
முஸ்லிம் முன்னோர்கள் வாரி கொடுத்த,
முஸ்லிம் முன்னோர்கள் வாரி கொடுத்த
முஸ்லிம் முன்னோர்கள் வாரி கொடுத்த
லட்சக்கணக்கான கோடிகளை,
லட்சக்கணக்கான கோடிகளை,
லட்சக்கணக்கான கோடிகளை
லட்சக்கணக்கான கோடிகளை
அபகரிக்கும் முயற்சிகளை
அபகரிக்கும் முயற்சிகளை
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
அபகரிக்கும் முயற்சிகளை
அபகரிக்கும் முயற்சிகளை
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
வக்பு சொத்தை அபகரிக்க துடிக்கும்,
வக்பு சொத்தை அபகரிக்க துடிக்கும்,
அட வக்பு சொத்தை அபகரிக்க துடிக்கும்
வக்பு சொத்தை அபகரிக்க துடிக்கும்
ஒன்றிய அரசின் அடக்குமுறையை,
ஒன்றிய அரசின் அடக்குமுறையை,
ஒன்றிய அரசின் அடக்குமுறையை
ஒன்றிய அரசின் அடக்குமுறையை
வன்மையாக கண்டித்து
வன்மையாக கண்டித்து
ஆர்த்தெழுந்த போராட்டம்.
ஆர்த்தெழுந்த போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
முஸ்லிம்களை தொடர்ந்து சீண்டும்,
முஸ்லிம்களை தொடர்ந்து சீண்டும்,
முஸ்லிம்களை தொடர்ந்து சீண்டும்
முஸ்லிம்களை தொடர்ந்து சீண்டும்
மைனாரிட்டி பாஜக அரசை
மைனாரிட்டி பாஜக அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மைனாரிட்டி பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.
மைனாரிட்டி பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
திட்டம் போட்டு சட்டம் போட்டு,
திட்டம் போட்டு சட்டம் போட்டு,
திட்டம் போட்டு சட்டம் போட்டு,
திட்டம் போட்டு சட்டம் போட்டு
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து
சதி செய்யும் ஒன்றிய அரசு,
சதி செய்யும் ஒன்றிய அரசின்
கயவத்தனத்தை கண்டிக்கின்றோம்.
கயமை தனத்தை கண்டிக்கின்றோம்.
சதி செய்யும் ஒன்றிய அரசு
சதி செய்யும் ஒன்றிய அரசின்
கயமத்தன்மையை கண்டிக்கின்றோம்.
கயம தலைமையை கண்டிக்கின்றோம்.
கார்ப்பரேட்களுக்கான ஒன்றிய அரசு,
கார்ப்பரேட்டுகளுக்கான ஒன்றிய அரசு,
கார்ப்பரேட்டுகளுக்கான ஒன்றிய அரசு,
கார்ப்பரேட்டுகளுக்கான ஒன்றிய அரசு,
சௌக்கிதார் மோடி அரசு,
சௌக்கிதார் மோடி அரசு,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அம்பானிக்காக வக்பு திருத்தம்,
அம்பானிக்காக வக்ஃபு திருத்தம்,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அம்பானிக்கான வக்ஃபு திருத்தம்,
அம்பானிக்கான வக்ஃபு திருத்தம்,
அம்பானியின் கனவு மாளிகை,
அம்பானியின் கனவு மாளிகை,
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை,
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை,
அம்பானியின் கனவு மாளிகை,
அம்பானியின் கனவு மாளிகை,
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை,
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை,
வக்ஃபு நிலத்தை அபகரித்து,
வக்ஃபு நிலத்தை அபகரித்து,
வக்ஃபு நிலத்தை அபகரித்து
வக்ஃபு நிலத்தை அபகரித்து
அலங்கரிக்கப்பட்ட கனவு மாளிகை,
அலங்கரிக்கப்பட்ட கனவு மாளிகை,
அலங்கரிக்கப்பட்ட கனவு மாளிகை.
அலங்கரிக்கப்பட்ட கனவு மாளிகை.
யாரடா நீ யாரடா,
யாரடா நீ யாரடா, யாரடா நீ யாரடா,
யாரடா நீ யாரடா, எங்கள் முன்னோர்கள் வாரி கொடுத்த,
எங்கள் முன்னோர்கள் வாரி கொடுத்து,
முன்னோர்கள் வாரி கொடுத்த
எங்கள் முன்னோர்கள் வாரி கொடுத்து
வக்ஃபு சொத்தை நிர்வகிக்க
வக்ஃபு சொத்தை நிர்வகிக்க
திருட்டு கும்பலே நீ யாரடா,
திருட்டு கும்பலா நீ யாரடா,
திருட்டு கும்பலே நீ யாரடா,
திருட்டு கும்பலா நீ யாரடா,
முஸ்லிம்கள் சொத்தை அபகரிக்க,
முஸ்லீம்கள் சொத்தை அபகரிக்க,
முஸ்லிம்கள் சொத்தை அபகரிக்க
முஸ்லீம்கள் சொத்தை அபகரிக்க
சட்டத்தின் பெயரால் திட்டம் போட்டு
சட்டத்தின் பெயரால் திட்டம் போட்டு
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு,
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு,
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு,
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
முஸ்லிம்களின் எச்சரிக்கை.
இது முஸ்லிம்களின் எச்சரிக்கை.
சட்ட திருத்தம் என்ற பெயரால்,
சட்ட திருத்தம் என்ற பெயரால்,
சட்ட திருத்தம் என்ற பெயரால்
சட்ட திருத்தம் என்ற பெயரால்
அரசியலமைப்பு நாசம் செய்யும்,
அரசியல் அமைப்பை நாசம் செய்யும்,
அரசியலமைப்பை நாசம் செய்யும்
அரசியல் அமைப்பை நாசம் செய்யும்
ஒன்றிய அரசின் கயமத்தனத்தை
ஒன்றிய அரசின் கயமத்தனத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து
சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து
நாட்டை நாசம் செய்தது போதென்று
நாட்டை நாசம் செய்தது போதாது என்று
அடுத்த சட்டம் போடுகிறானே.
அடுத்த சட்டம் போடுகிறாரே,
வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்களை அபகரிக்க திட்டம் போடுகிறானே.
அபகரிக்க திட்டம் போடுகிறாரே,
வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்களை
வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்களை
அபகரிக்க திட்டம் போடுகிறானே.
அபகரிக்க திட்டம் போடுகிறாரே.
உறுத்துகிறதா, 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 உறுத்துகிறதா?
உறுத்துகிறதா, உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள்,
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள்,
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள்
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள்
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா?
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா?
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா?
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா?
வக்ஃபு வாரிய நிர்வாகத்தால்
வக்ஃபு வாரிய நிர்வாகத்தில்
காவிகளை நுழைக்க துடிக்கிறதா?
காவிகளை நுழைக்க துடிக்கிறதா?
என்ன நியாயம், என்ன நியாயம்?
என்ன நியாயம், என்ன நியாயம்?
நீதிவான்களே, என்ன நியாயம்?
நீதிவான்களே, என்ன நியாயம்?
முஸ்லிம்களின் சொத்தை நிர்வகிக்க
முஸ்லிம்களின் சொத்தை நிர்வகிக்க
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
ராமர் கோவில் நிர்வாகத்தில்
ராமர் கோவில் நிர்வாகத்தில்
முஸ்லிம்களை நீ விடுவாயா?
முஸ்லிம்களை நீ விடுவாயா?
ராமர் கோவில் நிர்வாகத்தில்
ராமர் கோவில் நிர்வாகத்தில் முஸ்லிம்களை நீ விடுவாயா?
முஸ்லிம்களை நீ விடுவாயா? சங்கர மடத்தின் நிர்வாகத்தில்
சங்கர மடத்தின் நிர்வாகத்தில்
கிறிஸ்தவ மக்களை விடுவாயா?
கிறிஸ்தவ மக்களை விடுவாயா?
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா,
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா,
எங்கள் கேள்விக்கு பதில் சொல்லடா,
எங்கள் கேள்விக்கு பதில் சொல்லடா,
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா,
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா,
எங்கள் கேள்விக்கு பதில் சொல்லடா.
எங்கள் கேள்விக்கு பதில் சொல்லடா.
கோவில் டிரஸ்டியில் முஸ்லிம்களை
கோவில் டிரஸ்டில் முஸ்லிம்களை
உறுப்பினராய் உள்ளே சேர்த்தால்
உறுப்பினராய் உள்ளே சேர்த்தால்
ஏற்பாயா? ஏற்பாயா?
ஏற்பாயா? ஏற்பாயா?
சரிதான் என்று ஏற்பாயா?
சரிதான் என்று ஏற்பாயா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
வாழவிடு, வாழவிடு,
வாழ விடு, வாழ விடு,
இந்தியாவில் முஸ்லிம்களை நிம்மதியாக வாழவிடு.
இந்தியாவில் முஸ்லிம்களை நிம்மதியாக வாழ விடு.
மாட்டின் பெயரால் வன்முறைகள்,
மாட்டின் பெயரால் வன்முறைகள்,
மதத்தின் பெயரால் வன்முறைகள்,
மதத்தின் பெயரால் வன்முறைகள், குடித்த ரத்தம் போதாமல்,
குடித்த ரத்தம் போதாதா? குடித்த ரத்தம் போதாதா?
குடித்த ரத்தம் போதாமல்
வக்பு சொத்திலும் கை வைக்கிறாயே,
வக்ஃபு சொத்திலும் கை வைக்கிறாயே,
வக்பு சொத்திலும் கை வைக்கிறாயே.
வக்ஃபு சொத்திலும் கை வைக்கிறாயே.
முத்தலாக்கில் மூக்கை நுழைத்து
முத்தலாக்கில் மூக்கை நுழைத்து
முஸ்லிம்களின் உரிமையை பறித்தாயே.
முஸ்லிம்களின் உரிமையை பறித்தாயே.
பாபர் மஸ்ஜித் எங்கள் நிலத்தை
பாபர் மஸ்ஜித் எங்கள் நிலத்தை
அநியாயமாய் அக்கிரமாய் அபகரித்தாயே,
அநியாயமாய் அக்கிரமாய் அபகரித்தாயே, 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 அபகரித்தாயே,
அபகரித்தாயே, அநியாயமாய் அபகரித்தாயே.
அநியாயமாய் அபகரித்தாயே.
பாவிகளே, பாவிகளே,
பாவிகளே, பாவிகளே,
இந்திய மண்ணின் மைந்தர்களை
இந்திய மண்ணின் மைந்தர்களை
அகதியாக்க துடிக்கும் பாவிகளே,
அகதியாக்க துடிக்கும் பாவிகளே,
சட்டம் என்ற பெயராலே
சட்டம் என்ற பெயராலே
முஸ்லிம்களை வஞ்சிக்கும் பாவிகளே,
முஸ்லிம்களை வஞ்சிக்கும் பாவிகளே,
மாட்டின் கறியின் பெயராலே
மாட்டுக்கறியின் பெயராலே அப்பாவிகளை கொன்றாயே.
பாவிகளை கொன்றாயே. ஜெய் ஸ்ரீராம் என்ற பெயராலே
ஜெய் ஸ்ரீராம் என்ற பெயராலே
மனித உயிர்களை பறித்தாயே.
மனித உயிர்களை பறித்தாயே.
ஜெய் ஸ்ரீராம் என்ற பெயராலே
ஜெய் ஸ்ரீராமின் பெயராலே
மனித உயிரை பறித்தாயே.
மனித உயிரை பறித்தாயே.
ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல,
ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல,
ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல,
ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல,
உன் முஸ்லிம் வெறுப்பை உலகம் அறியும்,
உன் முஸ்லிம் மறுப்பை உலகம் அறியும்,
உன் முஸ்லிம் வெறுப்பை உலகம் அறியும்.
உன் முஸ்லிம் மறுப்பை உலகம் அறியும்.
உரிமைக்காக குரல் கொடுக்கும்
உரிமைக்காக குரல் கொடுக்கும்
முஸ்லிம்கள் வீட்டை இடித்தாயே.
முஸ்லிம்கள் வீட்டை இடித்தாயே.
எத்தனை வன்மம், எத்தனை வன்மம்
எத்தனை வன்மம், எத்தனை வன்மம்
முஸ்லிம்கள் மீது, எத்தனை வன்மம்.
முஸ்லிம்கள் மீது எத்தனை வன்மம்.
அடுத்ததாக முஸ்லிம்கள் சொத்துக்களை
அடுத்ததாக முஸ்லிம்களின் சொத்துக்களை அபகரிக்க துடிக்கிறாயா?
அபகரிக்க துடிக்கிறாயா? அராஜகம் இது அராஜகம்,
அராஜகம் இது அராஜகம்,
உலகத்தில் இல்லாத அராஜகம்,
உலகத்தில் இல்லாத அராஜகம்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பில்லை,
முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பில்லை,
இந்தியாவிலே பாதுகாப்பில்லை,
இந்தியாவிலே பாதுகாப்பில்லை,
வக்ஃபு சொத்துகளுக்கு பாதுகாப்பில்லை,
வக்ஃபு சொத்துகளுக்கு பாதுகாப்பில்லை.
வெள்ளைக்கார கூட்டத்தை
வெள்ளைக்கார கூட்டத்தை
விரட்டி அடித்த சமுதாயமடா,
விரட்டி அடித்த சமுதாயமடா,
வெள்ளைக்கார கூட்டத்தை
வெள்ளைக்கார கூட்டத்தை
விரட்டி அடித்த சமுதாயமடா,
விரட்டி அடித்த சமுதாயமடா.
உயிரை கூட துச்சமாக்கி,
உயிரை கூட துச்சமாக்கி
எதிரியை விரட்டிய சமுதாயமடா,
எதிரியை விரட்டிய சமுதாயமடா.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்,
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம், ஒருபோதும் கைவிட மாட்டோம்.
ஒருபோதும் கைவிட மாட்டோம், உரிமைக்காக உயிரை கொடுக்க,
உயிரை கொடுக்க
தயக்கம் காட்டாத சமுதாயம்,
தயக்கம் காட்டாத சமுதாயம்.
உன் திருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்தி,
உன் திருட்டு தனத்தை அம்பலப்படுத்தி
உன்னை விரட்டி அடிக்க தயங்காதே,
உன்னை விரட்டி அடிக்க தயங்காதே.
நினைவிருக்கா, நினைவிருக்கா,
நினைவிருக்கா, நினைவிருக்கா,
ஷாஹீன் பார்க் நினைவிருக்கா,
ஷாஹீன் பாக் நினைவிருக்கா,
அல்லும் பகலும் ஓங்கி ஒலித்த,
அல்லும் பகலும் ஓங்கி ஒலித்த
ஆசாதி முழக்கம் நினைவிருக்கா,
ஆசாதி முழக்கம் நினைவிருக்கா,
ஆசாதி முழக்கம் நினைவிருக்கா,
ஆசாதி முழக்கம் நினைவிருக்கா.
ஒட்டுமொத்த இந்திய நாடும்,
ஒட்டுமொத்த இந்திய நாடும்
உன்னை எதிர்த்து நின்றது நினைவிருக்கா,
உன்னை எதிர்த்து நின்றது நினைவிருக்கா?
ஆசாதி ஆசாதி என்ற குரலை உயர்வாக சொல்லும். நாம் உரக்க சொல்லுவோம், செவி பார்க்க சொல்லுவோம், நாம் ஓங்கி உரைப்போம், இது எங்கள் சொத்து, வக்ஃபு எங்கள் சொத்து, எங்கள் உரிமை, உன் திட்டம் ஒழிப்போம், உன் கொட்டம் ஒழிப்போம், உன்னை சட்டம் தகர்ப்போம், நாங்கள் பயப்பட மாட்டோம், நீ சுருட்ட நினைத்தால் வக்ஃபை இழக்க மாட்டோம், வக்ஃபை இழக்க மாட்டோம், உன்னை விரட்டி அடிப்போம், உன்னை விரட்டி அடிப்போம், எங்கள் உரிமைக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், ஓ பாசிச படையே, ஓ பாசிச படையே, நீ அடக்க நினைத்தால் நாங்கள் அடங்க மறுப்போம், நீ அடக்க நினைத்தால் நாங்கள் அடங்க மறுப்போம், உன் திருட்டுத்தனத்தை நாங்கள் ஒழித்து காட்டுவோம், நாங்கள் கலைந்திட மாட்டோம், அட கலங்கவும் மாட்டோம், இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உறக்கம் கலையும், இது விடுதலை முழக்கம், இது விடுதலை முழக்கம், இது இனி நாடே கேட்கும், இனி நாடே கேட்கும், வக்ஃபை மீட்கும் வரைக்கும், வக்ஃபை மீட்கும் வரைக்கும் உங்கள் போராட்டம் தொடரும், உன் ஆணவ ஆட்சி அது விரைவில் அழியும், ஆணவ ஆட்சி அது விரைவில் அழியும், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
ஆசாதி, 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 ஆசாதி. ஆசாதி, ஆசாதி, ஆசாதி. ஆசாதி. ஆசாதி, ஆசாதி, ஆசாதி. ஆசாதி, ஆசாதி. ஆசாதி, ஆசாதி. ஆசாதி, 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 ஆசாதி. ஆசாதி, ஆசாதி. ஆசாதி, ஆசாதி. ஆசாதி, ஆசாதி, ஆசாதி. ஆசாதி, ஆசாதி. ஆசாதி, ஆசாதி. ஆசாதி, ஆசாதி. ஆசாதி. ஆசாதி, ஆசாதி. ஆசாதி, ஆசாதி. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ் அக்பர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
ஏழை மக்களின் நலன் காக்க
ஏழை மக்களின் நலம் காக்க
முஸ்லிம் முன்னோர்கள் வாரிக் கொடுத்த
முஸ்லிம் முன்னோர்கள் வாரி கொடுத்த
லட்சக்கணக்கான கோடிகளை
லட்சக்கணக்கான கோடிகளை
அபகரிக்கும் முயற்சிகளை
அபகரிக்கும் முயற்சிகளை
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்,
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்,
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
வக்ஃபு சொத்தை அபகரிக்க துடிக்கும்
வக்ஃபு சொத்தை அபகரிக்க துடிக்கும்
ஒன்றிய அரசின் அடக்குமுறையை
ஒன்றிய அரசின் அடக்குமுறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம், ஆர்த்தெழுந்து கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம், ஆர்த்தெழுந்து கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
முஸ்லிம்களை தொடர்ந்து சீண்டும்,
முஸ்லிம்களை தொடர்ந்து சீண்டும்,
முஸ்லிம்களை தொடர்ந்து சீண்டும்
முஸ்லிம்களை தொடர்ந்து சீண்டும்
மைனாரிட்டி பாஜக அரசை
மைனாரிட்டி பாஜக அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சட்டம் போட்டு, சட்டம் போட்டு
திட்டம் போட்டு, சட்டம் போட்டு
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து
சதி செய்யும் ஒன்றிய அரசின்,
சதி செய்யும் ஒன்றிய அரசின்,
சதி செய்யும் ஒன்றிய அரசின்
சதி செய்யும் ஒன்றிய அரசின்
கயமத்தனத்தை கண்டிக்கின்றோம்.
கயமத்தனத்தை கண்டிக்கின்றோம்.
கார்ப்பரேட்டுகளுக்கான ஒன்றிய அரசு,
கார்ப்பரேட்டுகளுக்கான ஒன்றிய அரசு,
சௌகிதார் மோடி அரசு,
சௌகிதார் மோடி அரசு,
சௌகிதார் மோடி அரசு.
சௌகிதார் மோடி அரசு.
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அம்பானிக்காக வக்ஃபு திருத்தம்.
அம்பானிக்காக வக்ஃபு திருத்தம்.
அம்பானியின் கனவு மாளிகை,
அம்பானியின் கனவு மாளிகை,
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை.
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை.
வக்ஃபு நிலத்தை அபகரித்து
வக்ஃபு நிலத்தை அபகரித்து
அலங்கரிக்கப்பட்ட களவு மாளிகை,
அலங்கரிக்கப்பட்ட களவு மாளிகை,
அலங்கரிக்கப்பட்ட களவு மாளிகை.
அலங்கரிக்கப்பட்ட களவு மாளிகை.
யாரடா நீ யாரடா,
யாரடா நீ யாரடா,
யாரடா நீ யாரடா,
யாரடா நீ யாரடா,
எங்கள் முன்னோர் வாரிக் கொடுத்த
எங்க முன்னோர் வாரி கொடுத்த
வக்ஃபு சொத்தை நிர்வகிக்க
வக்ஃபு சொத்தை நிர்வகிக்க
திருட்டு கும்பலே நீ யாரடா?
திருட்டு கும்பலே நீ யாரடா?
முஸ்லிம்கள் சொத்தை அபகரிக்க
முஸ்லிம்கள் சொத்தை அபகரிக்க
சட்டத்தின் பெயரால் திட்டம் போட்டு
சட்டத்தின் பெயரால் திட்டம் போட்டு
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசே,
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இது முஸ்லிம்களின் எச்சரிக்கை.
இது முஸ்லிம்களின் எச்சரிக்கை.
சட்ட திருத்தம் என்ற பெயரில்,
சட்ட திருத்தம் என்ற பெயரில்
அரசியல் அமைப்பை நாசம் செய்யும்
அரசியல் அமைப்பை நாசம் செய்யும்
ஒன்றிய அரசின் கயமத்தனத்தை
ஒன்றிய அரசின் கயமத்தனத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து
சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து
நாட்டை நாசம் செய்தது போதாதென்று
நாட்டை நாசம் செய்தது போதாதென்று
அடுத்த சட்டம் போடுறானே,
அடுத்த சட்டம் போடுறானே,
வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்களை
வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்களை
அபகரிக்க திட்டம் போடுறானே,
அபகரிக்க திட்டம் போடுறானே.
உறுத்துகிறதா உறுத்துகிறதா?
உறுத்துகிறதா உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள்
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள்
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா?
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா?
வக்ஃபு வாரிய நிர்வாகத்தில்
வக்ஃபு வாரிய நிர்வாகத்தில்
காவிகளை நுழைக்க துடிக்கிறதா?
காவிகளை நுழைக்க துடிக்கிறதா?
என்ன நியாயம், என்ன நியாயம்?
என்ன நியாயம், என்ன நியாயம்?
நீதிவான்களே, இது என்ன நியாயம்?
நீதிவான்களே, இது என்ன நியாயம்?
முஸ்லிம்களின் சொத்தை நிர்வகிக்க
முஸ்லிம்களின் சொத்தை நிர்வகிக்க
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
ராமர் கோவில் நிர்வாகத்தில்
ராமர் கோவில் நிர்வாகத்தில்
முஸ்லிம்களை நீ விடுவாயா?
முஸ்லிம்களை நீ விடுவாயா?
சங்கர மடத்தின் நிர்வாகத்தில்
சங்கர மடத்தின் நிர்வாகத்தில்
கிறிஸ்தவ மக்களை நீ விடுவாயா?
கிறிஸ்தவ மக்களை நீ விடுவாயா?
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா,
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா,
எங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லடா.
எங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லடா.
கோவில் டிரஸ்டில் முஸ்லிம்களை
கோவில் டிரஸ்டில் முஸ்லிம்களை
உறுப்பினராய் உள்ளே சேர்த்தால்
உறுப்பினராய் உள்ளே சேர்த்தால்
ஏற்பாயா? நீ ஏற்பாயா?
ஏற்பாயா? நீ ஏற்பாயா?
சரிதான் என்று ஏற்பாயா?
சரிதான் என்று ஏற்பாயா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
வாழவிடு, வாழவிடு,
வாழ விடு, வாழ விடு.
இந்தியாவில் முஸ்லிம்களை
இந்தியாவில் முஸ்லிம்களை
நிம்மதியாக வாழவிடு.
நிம்மதியாக வாழ விடு.
மாட்டின் பெயரால் வன்முறைகள்,
மாட்டின் பெயரால் வன்முறைகள்,
மதத்தின் பெயரால் வன்முறைகள்,
மதத்தின் பெயரால் வன்முறைகள்,
குடித்த ரத்தம் போதாமல்
குடித்த ரத்தம் போதாமல்
வக்ஃபு சொத்திலும் கை வைக்கிறாய்,
வக்பு சொத்திலும் கை வைக்கிறாய்,
வக்ஃபு சொத்திலும் கை வைக்கிறாய்.
வக்பு சொத்திலும் கை வைக்கிறாய்.
முத்தலாக்கில் மூக்கை நுழைத்து
முத்தலாக்கில் மூக்கை நுழைத்து
முஸ்லிம்களின் உரிமையை பறித்தாயே,
முஸ்லிம்களின் உரிமையை பறித்தாயே.
பாபர் மஸ்ஜித் எங்கள் நிலத்தை
பாபர் மஸ்ஜித் எங்கள் நிலத்தை
அநியாயமாய் அக்கிரமமாய்
அநியாயமாய் அக்கிரமமாய்
அபகரித்தாயே, அபகரித்தாயே.
அபகரித்தாயே, அபகரித்தாயே.
பாவிகளே, பாவிகளே,
பாவிகளே, பாவிகளே,
இந்திய மண்ணின் மைந்தர்களை
இந்திய மண்ணின் மைந்தர்களை
அகதியாக்க துடித்த பாவிகளே,
அகதியாக்க துடித்த பாவிகளே,
சட்டம் என்ற பெயராலே
சட்டம் என்ற பெயராலே
முஸ்லிம் வஞ்சிக்கும் பாவிகளே,
முஸ்லிம்களை வஞ்சிக்கும் பாவிகளே,
மாட்டுக்கறியின் பெயராலே
மாட்டுக்கறியின் பெயராலே
அப்பாவிகளை கொண்டாயே,
அப்பாவிகளை கொண்டாயே.
ஜெய் ஸ்ரீராம் பெயராலே
ஜெய் ஸ்ரீராம் பெயராலே
மனித உயிரை பறித்தாயே.
மனித உயிரை பறித்தாயே.
ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல
ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல
உன் முஸ்லிம் விரோத போக்கை உலகம் அறியும்.
உன் முஸ்லிம் விரோத போக்கை உலகம் அறியும்.
உரிமைக்காக குரல் கொடுக்கும் முஸ்லிம்களின் வீட்டை இடித்தாயே.
முஸ்லிம்களின் வீட்டை இடித்தாயே.
எத்தனை வன்மம், எத்தனை வன்மம்,
எத்தனை வன்மம், எத்தனை வன்மம்,
எத்தனை வன்மம், எத்தனை வன்மம்,
எத்தனை வன்மம், எத்தனை வன்மம்,
முஸ்லிம்கள் மீது எத்தனை வன்மம்,
முஸ்லிம்கள் மீது எத்தனை வன்மம்.
அடுத்ததாக முஸ்லிம்கள் சொத்துக்களை
அடுத்ததாக முஸ்லிம்கள் சொத்துக்களை
அபகரிக்க துடிக்கிறாய்.
அபகரிக்க துடிக்கிறாய்.
அராஜகம் இது அராஜகம்,
அராஜகம் இது அராஜகம்,
உலகத்தில் இல்லா அராஜகம்,
உலகத்தில் இல்லா அராஜகம்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பில்லை,
முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பில்லை,
இந்தியாவில் பாதுகாப்பில்லை,
இந்தியாவில் பாதுகாப்பில்லை,
வக்ஃபு சொத்துக்களுக்கு பாதுகாப்பில்லை,
வக்ஃபு சொத்துக்களுக்கு பாதுகாப்பில்லை.
வெள்ளைக்கார கூட்டத்தை
வெள்ளைக்கார கூட்டத்தை
விரட்டி அடித்த சமுதாயமடா,
விரட்டி அடித்த சமுதாயமடா.
உயிரை கூட துச்சமாக்கி
உயிரை கூட துச்சமாக்கி
எதிரியை விரட்டிய சமுதாயமடா.
எதிரியை விரட்டிய சமுதாயமடா.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்,
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்,
ஒருபோதும் கைவிட மாட்டோம்.
ஒரு போதும் கைவிட மாட்டோம்.
உரிமை மீட்கும் போராட்டத்தை
உரிமை மீட்கும் போராட்டத்தை
உயிரே போனாலும் கைவிட மாட்டோம்.
உயிரே போனாலும் கைவிட மாட்டோம்.
உரிமைக்காக உயிரை கொடுக்க
உரிமைக்காக உயிரை கொடுக்க
தயக்கம் காட்டாத சமுதாயம்,
தயக்கம் காட்டாத சமுதாயம்.
உன் திருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்தி
உன் திருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்தி
உன்னை விரட்டி அடிக்க தயங்காது,
உன்னை விரட்டி அடிக்க தயங்காது.
நினைவிருக்கா, நினைவிருக்கா,
நினைவிருக்கா, நினைவிருக்கா,
ஷாஹின் பாக் நினைவிருக்கா,
ஷாஹின் பாக் நினைவிருக்கா,
அல்லும் பகலும் ஓங்கி ஒலித்த
அல்லும் பகலும் ஓங்கி ஒலித்த
ஆசாதி முழக்கம் நினைவிருக்கா,
ஆசாதி முழக்கம் நினைவிருக்கா, ஒட்டு மொத்த இந்திய நாடும்
ஒட்டுமொத்த இந்திய நாடும் உன்னை எதிர்த்து நின்றது நியாயம் நினைவிருக்கா,
உன்னை எதிர்த்து நின்றது நினைவிருக்கா?
ஆசாதி, ஆசாதி,
ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி, ஆசாதி.
நாம் உரக்கச் சொல்வோம், செவி பிளக்கச் சொல்வோம், நாம் ஓங்கி உரைப்போம். இது எங்கள் சொத்து, வக்ஃபு எங்கள் சொத்து, இது எங்கள் உரிமை. உன் திட்டம் ஒழிப்போம், உன் கொட்டம் ஒழிப்போம், உன் சட்டம் தகர்ப்போம். நாங்கள் பயப்பட மாட்டோம். நீ சுருட்டிட நினைத்தால் வக்ஃபை இழக்க மாட்டோம். உன்னை விரட்டி அடிப்போம்.
ஆசாதி.
எங்கள் உரிமை காக்க நாங்கள் உயிரை கொடுப்போம்.
ஆசாதி. ஆசாதி.
ஓ பாசிச படையே, நீ அடக்க நினைத்தால் நாங்கள் அடக்க மறுப்போம்.
ஆசாதி. ஆசாதி. ஆசாதி.
உன் திருட்டுத்தனத்தை நாங்கள் ஒழித்து கட்டுவோம்.
ஆசாதி. ஆசாதி.
நாங்கள் கலைந்திட மாட்டோம்.
ஆசாதி.
அட கலங்கவும் மாட்டோம்.
ஆசாதி.
இனி ஒவ்வொரு நாளும் உன் உறக்கம் கலைப்போம்.
ஆசாதி. ஆசாதி.
இது விடுதலை முழக்கம்.
ஆசாதி.
இனி நாடே கேட்கும்.
ஆசாதி.
வக்ஃபை மீட்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும்.
ஆசாதி. ஆசாதி.
உன் ஆணவ ஆட்சி அது விரைவில் அழியும்.
ஆசாதி. ஆசாதி.
உன் ஆணவ ஆட்சி அது விரைவில் அழியும்.
ஆசாதி. ஆசாதி.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.